அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் எப்பவும் போல வழக்கமாக எல்லாருக்கும் மெசேஜ் அமுச்சாச்சு யார் யார் பார்த்துருக்காங்கன்னு பார்ப்போம் ஆ நம்மால் தான் ஏன் முதல் பார்க்குறேன் இன்னைக்கு நாம் வேற அவனை நேரில் பார்க்க போகிறோம் தான் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் நல்லது தானேயா கிளம்புவோம் ஒரு வழியாக அவன் வீட்டுக்கு வந்தாச்சு என்னது எவனும் கடன் பயங்கரமாக கற்று கற்றுன்னு கற்றுக்கிட்டு இருக்கான் ஆஹா கடன் வாங்கினவங்கிட்ட மாட்டிக்கிட்டான் போல இருக்குது இங்கே பாருங்கள் இந்த வாரம் விட்டுருங்க அடுத்த வாரம் கண்டிப்பாக உங்ககிட்ட கிட்டே கடன் நான் கொடுத்துட்றேன் எப்படி இருக்க ஏப்பா எப்படி இருக்கன்னு கேட்டதுக்கு ஏம்பா இப்படி அறையிற இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் பார்த்துருந்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டால் கொழுப்பு தானே ஆஹா கடங்காரன்ற பேசிக்கிட்டே நம்மளை கவனிச்சிருக்கான் ஐயா பயங்கர கோபத்தில் இருக்கான் போல இருக்கு எதையாவது பேசி சமாளிப்போம் என்னத்தை பேசுறது எப்பா சாப்பிட்டியா எங்கே கையில் சுத்தமாக பணம் இல்லை என்னப்பா இப்படி சொல்கிற சரி ஒரு டீயாவது போடு டீ தூள் சர்க்கரை எதுவுமே இல்லை வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்குது ஆஹா சரி பாப்பா அப்படியே வெளியில் போய் ஆளுக்கு ஒரு டீயை சாப்பிட்டுட்டு வருவோம் டிஃபன் சாப்பிட்ட அதிகமாக செலவாகும் டீயோடு முடிச்சிக்க வேண்டியதுதான் என்னால் வர முடியாது ஏன்பா ரெண்டு நாளாக சோல்ட்ரு பெயின் கையை தூக்கவே முடியல அதனால் எங்கேயும் வெளில போகிறதில்ல ஏன் வந்ததுலேருந்து ஃபேனை போடாமல் இருக்க கரண்ட் பில்லு கட்டலை பீஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க ஆஹா ஒரு மனுஷனுக்கு இவ்வளோதாயா பிரச்சனை வருது ம் சரி வந்ததுக்கு ஒரு கிளாஸ் பச்சை தனியாவது குடிச்சிட்டு போவோம் ஏப்பா ஒரு கிளாஸ் தண்ணி கொடு தண்ணி இப்போ தான் தீர்ந்தது இனிமேல் நாளைக்கு தான் கேன் வாங்கணும் ஆஹா சும்மா சொன்னாங்க ஆமாம் அவனுக்கு ஆயிரம் பிரச்சனைன்னு அதுவும் சண்டையாச்சுன்னா பயங்கர பிரச்சனை ஆமாம் எப்பா ஏப்பா என்னென்ன தப்பா சொல்லிட்டேன் இந்தார அறையிற ஏண்டா என்னோட பிரச்சனைகள்லாம் வரிசையாக நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்த ஆமாம் இவ்வளோ பிரச்சனைக்குள்ள சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன் நீ என்னடானா காலையில் ஹாப்பி சண்டேனு எனக்கு மெசேஜ் வேறு அனுப்புற உனக்கு சண்டே ஹாப்பியாக இருந்தால் எல்லாேருக்கும் சண்டே ஹாப்பியாக இருக்குமா ம் ஆமாம் ஒரு ஒரு பிரச்சனைகளை செத்து சுண்ணாம நீ என்னடான்னா ஹாப்பி சண்டேன்னு மெசேஜ் அனுப்புற தப்பு தான்பா தப்பு தான் தெரியாமல் அனுப்பிட்டேன் எப்பா எப்பா அதான் தெரியாமல் அனுப்பிட்டேன் தப்பு தான் சொல்லிட்டேன்ல இது தெரியாமல் அனுப்புனதுக்கு ஆஹா அடுத்த தர உள்ளதுக்குள்ளே இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதுதான் எப்பா நான் போயிட்டு வரேன்பா அப்பாடா ஒரு வழியாக வெளியில் வந்தாச்சு ம் நம்ம பாட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மெசேஜ் அனுப்புகிறோம் ஆனால் அவன் பாடு எப்படி இருக்குன்னு போய் பார்த்தா தானே தெரியுது நாம் ஹாப்பி சண்டேன்னு இவனுக்கு மெசேஜ் அனுப்பணும் ஆனால் இவன் மெசேஜே அனுப்பாமல் நமக்கு பேடு சண்டேவை ஆக்கிட்டானையா ம்